போதைப்பொருள் கடத்துதல் தொடர்பான விஷயமா பிரபல ப்ரொடியூசரும் திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக் அவர்கள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சமீப காலமாகவே வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு போதைப் பொருள் கடத்துதல் அதிகமாகி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட காவல்துறை அதிதீவிர விசாரணையில் இறங்கியிருந்தாங்க. அந்நாடு முழுவதுமே இதற்கான ஒரு விசாரணை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக போய்கிட்டு இருந்துச்சு. மேலும் நாடு முழுவதுமே தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துச்சு. அந்த வகையில் சமீபத்தில் டெல்லியில ஐம்பது கிலோவுக்கும் மேற்பட்ட சூடோபெட்ரைன் அப்படிங்கிற போதைப் பொருள் கிடைக்கப்பட்டிருந்துச்சு. அண்ட் அப்போ மூணு பேர் அங்கே கையும் களவுமா கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க கிட்ட நடத்திய வாக்குமூலத்தில் என்ன கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த கடத்தல் கும்பலுக்கும் மூல காரணமாக செயல்பட்டது பிரபல திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக மேற்கு மாவட்ட அயலக துணை செயலாளருமான ஜாபர் சாதிக் அவர்கள் தான் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இதை கேட்டு போலீஸ்கார் பயங்கர ஷாக் ஆகியிருக்காங்க. மேலும் உடனடியாக அவரை கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஜாபர் சாதிக் அவர்கள் மட்டுமல்லாது இன்னும் ரெண்டு பேருமே இந்த ஒரு கடத்தல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுல ஒருத்தர் நடிகர் இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற படத்துல ஒர்க் பண்ணியிருக்காரு. அவரோட பேரு மைதீன். இது மட்டும் இல்லாம இவங்களோட நண்பர் சலீம் அப்படிங்கிற இன்னொரு நபரும் இதுல ஈடுபட்டிருக்கே தெரிய வந்திருக்கு. ஆக மொத்தம் மூணு பேரு இந்த ஒரு கடத்தலுக்கு மிக முக்கிய மூல காரணமா இருந்திருக்காங்க. இந்த மூணு பேரையுமே காவல்துறை இப்ப கைது செஞ்சிருக்காங்க. இது போல இது வரைக்கும் எவ்வளவு போதைப் பொருட்கள் கடத்திருக்காங்க, எங்கெல்லாம் கடத்திருக்காங்க, இதுல வேற யாருக்கெல்லாம் டீலிங் இருக்கு அப்படிங்கிற மிக தீவிரமான விசாரணை இப்போ போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில இப்படி ஒரு செய்தி வெளியான ஒரு சில நிமிடங்களிலேயே திமுகலேருந்து ஒரு அறிக்கை வந்திருந்துச்சு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜாபர் சாதிக் அவர்களை கட்சியிலிருந்து நாங்கள் முழுமையா நீக்கிறோம், கட்சியோட ஒட்டுமொத்த மதிப்பையுமே அவருக்கு எடுத்திருக்காரு, கட்சியின் கொள்கையில மீறி அவர் ஒரு சில விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காரு, இதை ஒருபோதும் கட்சி ஆதரிக்காது, அவருக்கு துணை நிற்காது அப்படிங்கிற அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஒரு அறிக்கை இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன, அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, நகைச்சுவை நடிகை பவர் ஸ்டார் அவர்கள் ரீசெண்டாக ஒரு பட பூஜையில் நிறைய விஷயங்கள் ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நான் ஒரு சில படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அது ரொம்பவே சூப்பராக போயிருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சில பர்சனல் இஷ்யூஸ் வந்துருச்சு. குறிப்பாக எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சு. அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அந்த ஒரு டைமில் நான் இறந்துட்டேன், நான் உயிரோடே இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட சோசியல் மீடியாஸில் என்னை பற்றி பேசினாங்க. அதெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும் போல், அதனால் பண்ணுறாங்க, சந்தோஷம். ஆனால் அதனால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். என் குடும்பம் எவ்வளோ வருத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் இப்போ படமே நடிக்கிறதில்ல, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, தொடர்ந்து பல படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுவுமே இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அனைத்து படங்களுமே வரிசையாக ரிலீஸ் ஆகும். எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அது எல்லாத்துலேயுமே நான் ஹீரோவாக தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு பேட்டி இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வலம் வந்துகிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.